Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு சைட் Dish தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து காலிஃப்ளவர் எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, ஒரு கேரட் வச்சு ட்ரை வெஜ் தாங்க பண்ண போகிறோம். என்ன சொல்லுவாங்க, சுக்கா வெஜ் மசாலா, சரிங்களா? இப்போ நான் இது வந்து ஒரு அரை கிலோ எடுத்தேங்க. எல்லாம் கட் பண்ணி அந்த வேஸ்டேஜ்லாம் போக ஒரு முந்நூறு கிராம் கிட்ட இருக்குது. முந்நூறு கிராம் ஒரு கேரட்டு, ஒரு கிண்ணம் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேங்க. இதுக்கு நாலு வெங்காயம் சின்ன சின்னதாக இருந்தாலும் நாலு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ரெண்டு எடுத்துக்கங்க. மூணு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, சரிங்களா? இப்போ தண்ணி வச்சுட்டேன், கொதிச்சிட்ருக்கு. ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் கிட்ட உப்பு போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த காலிஃப்ளவரை இதில் போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட விட்டுருங்க. அதில் இருக்கிற பூச்சி போட்டிருந்தா எல்லாம் வெளில வந்துடும். அதுக்கப்புறம் இதை நம்ம அலசிட்டு நம்ம இதை யூஸ் பண்ணலாங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ அதுக்குள்ளே இது ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம போய் இந்த வெஜ்ஜெல்லாம் நான் பொடிசாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த பட்டாணியும் ஒரு ஒரு கொதி தண்ணியில் போட்டு எடுத்துடுறேன். அப்போ தாங்க நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஏன்னா இப்போ இங்கெல்லாம் பட்டாணி சீசன், டெல்லியிலலாம் நல்லா சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள் நமக்கு பட்டாணி. எங்கள் ஊர்லலாம் இருபது ரூபா தாங்க கிலோ. அங்கெல்லாம் எவ்வளோ விற்குதுன்னு க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பத்து ரூபாய்க்கு ஒன்றரை கிலோ காலிஃப்ளவர் கிடச்சிருங்க. இப்போ சீசன்றதால எல்லாமே சீப்பு. இந்த கேரட் கூட பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபா தான் கிலோ. சரி, இதெல்லாம் நான் கட் பண்ணிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். அடுப்பற்ற வச்சாச்சுங்க, கடாயை வச்சுட்டேன். பாருங்கள், இந்த காலிஃப்ளவரை நான் சுடுதண்ணியில் போட்டு பத்து நிமிஷம் வச்சுருந்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. அதே மாதிரி பட்டாணியும் நான் ஒரு சுடுதண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு அதையும் எடுத்துட்டேங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா சாஃப்ட் ஆகிடும், சீக்கிரமாக நமக்கு காய்கறிங்க வெந்து வந்துடுங்க. அதனால இதுலேயே போட்டுக்கலாம், தண்ணியெலாம் இருந்துடும். இப்போ இதுக்கு கேரட் வெட்டியாச்சு, தக்காளியெல்லாம் பொடிசாக வெட்டியாச்சு, வெங்காயம் வெட்டியாச்சு, பச்சை மிளகாயும் வெட்டியாச்சு பொடிசாக, சரிங்களா? நான் ஒரு இரநூறு கிராம் வந்து இரநூத்தம்பது கிராம் உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி இதையும் நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போது கடாய் சூடாகட்டாங்க, பார்க்கலாம். இப்போ கடாய் சூடாகிடுத்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுப்போம். எனக்கு அளவு தெரியும், நான் விடுறேன், நீங்கள் வந்து அளந்து விட்டுக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்துருக்கேங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதிலே செஞ்சுக்கலாம், சரிங்களா? எண்ணெய் சூடாகட்டும்.
எண்ணெய் நல்லா சூடாக எடுத்துங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாமும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். ஏன்னா நம்ம இதில் ஒரு பொட்டு கூட தண்ணி விட மாட்டோம். அது அப்போவே நல்லா வதங்கி வந்துடும் நம்மளுக்கு ப்ரௌனாக. அதனால் இந்த அளவு வெங்காயம் வதங்கினா போதுங்க. அதுக்காக தான் நான் இந்த வெஜ்ஜெல்லாம் சுடுதண்ணியில் போட்டு போட்டு அஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். எவ்வளோ சாஃப்டாகுதோ அவ்வளோ நம்மளுக்கு குயிக் ஆகிடுங்க. அவ்வளோதான். இந்த டைம்லேயே நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது வெரைட்டி ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, ஃபுல்கா, பரோட்டா கூட வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த வெஜ்ஜு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வதங்குந்துமே இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதும் நம்ம இதில் இந்த உருளைக்கிழங்கு பாருங்கள், ரெண்டு துண்டை அறுத்து ஒரு துண்டை அதை நாலாக கட் பண்ணி அதை வந்து ஒரு நாலு நாலு பீஸை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டோங்க. மூடி போட்டு வச்சிடலாம். பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சுருங்கிடுத்து. வெங்காயமும் பாருங்கள் வதங்கிடுத்து நல்லா. உருளைக்கிழங்கும் பாருங்கள் கலர் மாறிடுத்து நமக்கு ரெண்டு நிமிஷத்தில். ஆனால் ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. நடு நடுவில் நீங்கள் இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து புது உருளைக்கிழங்குனால ரொம்ப குயிக்காக வெந்துடும். ஆ அப்படி இல்லை நீங்கள் ஆஃபீஸ் போகணும், ரொம்ப அர்ஜென்ட்டு, என்னால் இந்த மாதிரி நிதானமாக செஞ்சிட்ருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதெல்லாம் காய் மசாலாலாம் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு எண்ணெய் பிரிஞ்சதும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து இப்போ ஸ்லோ ஃப்ளேம் வச்சு வச்சு செய்யறதுனால இது இருபது நிமிஷம் ஆகும். நீங்கள் பத்தே நிமிஷத்தில் குயிக்காக செய்யணும், தண்ணி விட்டுருங்க. ஆனாலும் அப்படி செஞ்சாலும் நல்லா தாங்க இருக்கும். இந்த சுக்கா சப்ஜின்னு வாங்க, அதை ட்ரை வெஜ். இப்போ நான் கேரட்டையும் போட்டேன், இதையும் போட்டு இப்போ நம்ம நம்ம லாஸ்ட்டில் தான் இதெல்லாம் கொஞ்சம் பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எல்லாம் வெந்ததும் அதுக்கப்புறம் மசாலா சேர்க்கலாம். இப்போ இதை நான் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிடுறேன். பார்க்க இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்துங்க. ஓப்பன் பண்ணி பாருங்க. இதுவும் நான் நடு நடுவில் கிளறி விட்டேங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் லோ அண்ட் ஹை வச்சு வச்சு அப்பப்போ நீங்கள் பார்த்துனே இருக்கணும். பாருங்கள், நான் தண்ணியே விடலை. அந்த நம்ம தக்காளி ஜூஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ லிக்விடாக இருக்குது. அதுக்கு தான் தண்ணி விடாதீங்கன்னு. ஏன்னா நம்ம இதை நல்லா ட்ரையாக சுக்காவாக பண்ண போகிறோம், அதனால தான். இப்போ வந்து பாருங்கள், நான் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் வீட்லேயே வறுத்து அரைச்சி சீரகப்பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, தனி மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு அரை டீஸ்பூன் கிச்சன் கிங் மசாலா எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கிச்சன் கிங் மசாலா இல்லைன்னா பரவாயில்ல, அப்படியே கூட செய்யுங்க. இல்லைன்னா ஒரு மேஜிக் மேகி மசாலா ஒரு ஃபைவ் ருபீஸ் பவுச் வரும் பாருங்கள், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கிச்சன் கிங் மேகி மசாலாலாம் சேர்த்துனீங்கன்னா இந்த ட்ரை வெஜ்ஜுக்கு, சரிங்களா? இப்போ இதை கிண்டிட்டு, ஏன்னா நம்ம உப்பு வந்து முதல்லயே சேர்த்துட்டோம். அதே மாதிரி கிச்சன் கிங் மசாலா உப்பு இருக்கும், மேகி மசாலா சேர்த்திங்கன்னா அதுலேயும் உப்பு இருக்கும். உப்பு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவரையும் பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாங்க. நம்ம தண்ணி விட்டு செ செஞ்சிங்கன்னா நான் உங்களுக்கே டைமிங் சொல்லிடுறேன், பத்து நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். தண்ணி விடாமல் லோ ஃப்ளேம் ஹையில் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு செஞ்சிங்கன்னா இருபது நிமிஷம் ஆகுங்க கண்டிப்பாக. அவ்வளோதான், கிளறிட்டோம். இப்போ நம்ம மூடி ஒரு இதை அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. பார்க்கலாம், இருங்க வரேன். மூடி போட்டுட்டு பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கா? ஒயிட்டு ரெட்டு க்ரீனுன்னு நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ மூடி போட்டுடுறேன். அவ்வளோதான். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் நடு நடுவில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோங்க, கிண்டிகிட்டே இருங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும், கருகிடும். அதனால பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் ஃப்ளேம் வந்து ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஏழு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. ஏழு நிமிஷம் ஆகிடுத்துங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. நடு நடுவில் நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு பார்க்கலாமா? வெந்துட்டுதான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், மேஷ் ஆகுது பாருங்கள். அவ்வளோதாங்க, எல்லாமே நல்லா வெந்துடுத்து. ஏன்னா நம்ம காலிஃப்ளவரும் பட்டாணியும் சொல்லவே தேவையில்ல, நம்ம ஆல்ரெடி சுடுதண்ணியில் போட்டுட்டனால குயிக்காக வெந்துடுத்து பாருங்கள். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தண்ணியே விடாமல் அந்த தக்காளி ஜூஸு எண்ணெயும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நான் விட்ட எண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடுங்க, சரியாக இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க. கொத்தமல்லி போடுற சீன் மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் நல்லா ஒரு பிடி கொத்தமல்லி போட்டு இறக்கிங்க. சூப்பராக இருக்குங்க. இது ஃபுல்கா வெரைட்டி ரைஸ் கூடவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம கிள்ளி போட்ட சாம்பார் வைக்கிறோம் பார்த்தீங்களா, தால் நார்த் இந்தியன் ஸ்டைல் ஸ்டைல் தால்லாம் வச்சிங்கன்னா அதுக்கும் இது ரொம்பவே மேட்சிங்காக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video ஒன்றுக்கு ஒன்று வந்து வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.